இதோ உதவி. உங்கள் மிகவும் மதிப்புமிக்க தனிப்பட்ட குணம் என்ன? உங்கள் மிகவும் மதிப்புமிக்க தனிப்பட்ட குணம் எது என்று யாராவது உங்களிடம் கேட்டால், இப்போது உங்களிடம் உள்ள எந்த தனிப்பட்ட குணம் உங்களுக்கு மிகவும் மதிப்புமிக்கது? நீங்கள் பெறக்கூடிய மிகவும் மதிப்புமிக்க தனிப்பட்ட குணம் எது? சிறந்த ஆங்கில விஞ்ஞானி தாமஸ் ஹக்ஸ்லி கூறினார், நீங்கள் பெறக்கூடிய மிகவும் மதிப்புமிக்க பண்பு, நீங்கள் செய்ய வேண்டியதைச் செய்ய உங்களை கட்டாயப்படுத்தும் திறன். அது எப்போது செய்யப்பட வேண்டும்? நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதுதான் மிகவும் மதிப்புமிக்க தனிப்பட்ட குணம். அந்த தனிப்பட்ட குணம்தான் குணத்தின் உண்மையான சோதனை. இது விருப்பங்களை வெற்றியடையும் என்பதிலிருந்து வேறுபடுத்துகிறது. வெற்றிக்கான ஒரு திட்டவட்டமான தேவை. இந்த மூன்று விஷயங்களை நீங்களே செய்ய வைக்க முடியாவிட்டால் நீங்கள் வெற்றி பெற முடியாது. 1. நீங்கள் செய்ய வேண்டியதைச் செய்யுங்கள். 2. அது செய்ய வேண்டிய போது அதைச் செய்யுங்கள். 3. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதைச் செய்யுங்கள். வாழ்க்கையின் அனைத்து தோல்விகளிலும் உள்ள தனிப்பட்ட குணங்களை அல்லது அவை இல்லாததை நீங்கள் ஆழமாக ஆராய்ந்தால் நீங்கள் இதைக் காண்பீர்கள். 1. வெற்றி பெற அவர்கள் செய்ய வேண்டியதைச் செய்ய வேண்டியதைச் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் தங்களைத் தாங்களே கட்டாயப்படுத்தாததால் அவர்கள் தோல்வியடைந்தனர். 2. அல்லது வெற்றி பெற அவர்கள் செய்ய வேண்டியதைச் செய்ய வேண்டிய போது செய்ய வேண்டியதைச் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் தங்களைத் தாங்களே கட்டாயப்படுத்தாததால் அவர்கள் தோல்வியடைந்தனர். 3. அல்லது அவர்கள் செய்ய வேண்டியதைச் செய்ய வேண்டியதைச் செய்ய வேண்டிய நிலையில் செய்ய வேண்டியதைச் செய்ய வேண்டியதில் அவர்கள் தங்களைத் தாங்களே கட்டாயப்படுத்தாததால் அவர்கள் தோல்வியடைந்தனர். தோல்விகள் பொதுவாக மற்றவர்களையோ அல்லது நிலைமைகளையோ விதியையோ கூட தங்கள் தோல்விகளுக்கு குறை கூறுகின்றன. ஏனெனில் அவர்களின் தோல்விகளுக்கு கிட்டத்தட்ட உறுதியான காரணம் அவர்கள் தோல்வியடைந்தது என்பது தெளிவாகத் தெரிகிறது. இந்த அத்தியாயத்தின் தொடக்கத்தில் கூறப்பட்ட வெற்றிக்கான எளிய தேவைகளில் ஒன்று, 2 அல்லது மூன்றையும் தங்களை செய்யச் செய்யுங்கள். வெற்றி மிகவும் எளிதானது மற்றும் தோல்வி மிகவும் துயரமானது என்பதால் யாரும் வேண்டுமென்றே தோல்வியடைய தேர்ந்தெடுப்பது நம்ப முடியாததாகத் தெரிகிறது. இருப்பினும் மக்கள் வேண்டுமென்றே தோல்வியடைய தேர்வு செய்கிறார்கள். அவர்கள் தங்கள் வெற்றியை உறுதி செய்யும் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளைப் பெறவும் பயன்படுத்தவும் கூட கவலைப்பட மாட்டார்கள். வெற்றி பெற அவர்கள் செய்ய வேண்டியதைச் செய்வதில்லை. மேலும் மக்கள் தயங்கி தாமதித்து காத்திருக்கும்போது நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளைப் பெற்று உடனடியாக வெற்றி பெறத் தொடங்குவதற்கு உதவும்போது வேண்டுமென்றே தோல்வியை தேர்வு செய்கிறார்கள்.
அவர்கள் செய்ய வேண்டியதைச் செய்வதில்லை, அவர்கள் அதைச் செய்ய வேண்டிய போது அது இப்போது. ஏன்? இதோ காரணம். ஒரு போதுமான காரணத்திற்காகவோ அல்லது வேறு காரணத்திற்காகவோ அவர்கள் செய்ய வேண்டியதைச் செய்ய விரும்பவில்லை. அவர்கள் அதைச் செய்ய வேண்டிய போது செய்ய விரும்பவில்லை. நீங்கள் அதைச் செய்ய வேண்டிய போது செய்ய வேண்டும் என்று நினைக்காத போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? விஞ்ஞானி தாமஸ் ஹக்ஸ்லி அறிவுறுத்தியது போல் செய்யுங்கள். உங்களை நீங்களே அதைச் செய்யும் திறனைப் பெறுங்கள். ஜூட், அதுதான் மிகவும் மதிப்புமிக்க தனிப்பட்ட குணம். அது இல்லாமல் நீங்கள் தோல்விக்கு ஆளாக நேரிடும். அதன் மூலம் நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. வெற்றி அவ்வளவு எளிது.